மயிலாடுதுறையில் நகைக்கடையில் நகை வாங்குவது போல் நடித்து நகையை திருடி சென்ற இளம்பெண் சிசிடிவி பதிவுகளை கொண்டு அடையாளம் கண்டறிந்து மயிலாடுதுறை போலீசார் கைது செய்தனர். மயிலாடுதுறை காந்திஜி சாலையில் ரமேஷ் என்பவர் நகைக்கடை நடத்தி வருகிறார். இவரது கடைக்கு வந்த இளம்பெண் ஒருவர் தாலி சங்கிலி, வளையல் உள்ளிட்ட நகைகளை பார்த்துள்ளார். வேறு டிசைன் வேண்டும் என்று கேட்டதால் உரிமையாளர் ரமேஷ் உள்ளே சென்று எடுத்து வந்து காட்டிய போது டிசைன் பிடிக்கவில்லை என்று கூறிவிட்டு திரும்பி சென்றுள்ளார். பின்னர் நகைகளை பார்த்தபோது அந்த இளம்பெண் பார்த்து கொண்டிருந்த டிசைனில் இருந்த சில நகைகள் காணாமல் போனது தெரியவந்தது. இதையடுத்து ரமேஷ் அளித்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த மயிலாடுதுறை போலீசார் சிசிடிவி பதிவுகளை கொண்டு ஆய்வு செய்து நகையை திருடி சென்ற ஆரோக்கியநாதபுரத்தை சேர்ந்த இவாஞ்சலின் என்பவரை கைது செய்து அவரிடமிருந்து நகைகளை பறிமுதல் செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.